சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக கூட்டணி, அதாவது பார்த்தீங்கன்னா 2026இல் அதிமுக கூட்டணி கட்சிகள் யார் யார், அவருடைய பட்டியல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக அறிவித்திருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது 2026இல் அதிமுகவுடைய கூட்டணி யார் யார் அப்படின்றத பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு வேளையில் தற்பொழுது அதிமுகவுடைய கூட்டணியில் வரக்கூடிய கட்சிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வகிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா அமமுகலாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அப்புறமா அதிமுக கூட்டணியில் தேமுதிக வர உள்ளதாகவும் பாமகவும் வர உள்ளதாகவும் தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. அப்புறமா வந்து தமாக, அப்புறமா வந்து மதிமுக, இந்த கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கூட்டணியில் வந்து வர உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அப்போது வந்து தவெக வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தாவேக்காவுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாரு. சரிங்களா? ஒருவேளை பேச்சுவார்த்தை நடத்தி அப்படின்லாம் பாஜக வந்து மேலிடம் பார்த்தீங்கன்னா விஜயிடம் பேசி விஜயை கூட்டணிக்கு அழைத்தார்கள் என்றால் அதையெல்லாம் நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் கூட்டணிக்கு அழைத்தால் என்றால் இன்னும் அதிமுக வலுவாழ்ந்த கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கூட்டணியிலே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஏடிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, இப்போ இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிக்கலாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அதிமுகவில் தினந்தோறும் உட்கட்சி பூசல் என்பது நடந்து கொண்டே இருக்கிறதாக வந்து அதிமுக தரப்பிலிருந்து வந்து சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கூட வந்து நம்முடைய அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் அதிமுகவில் மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள், அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் முதலமைச்சர் பதவி இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைத்திருந்த நம்முடைய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ், நம்ம செங்கோட்டையன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிடிவி தினகரன் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். ஆனால் அதிமுகவில் இவர்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கொள்ள தயாராக இல்லை. ஒருவேளை இவர்களை சேர்த்து கொண்டால் அதிமுகவுடைய நிலைமையும் அதிமுகவுடைய கட்சியுடைய உட்கட்சி அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா இன்னும் வலுவாக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது தொடர்பாக மக்களுடைய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த.